என்னடி சின்ன பொண்ணு இந்த பக்கம்?
வீட்டுக்குள்ளேயே இருந்தா ஒரே போருக்கா, அதான் சும்மா வாக்கிங் போயிட்டு வரலான்னு அப்படியே நடந்து வந்தேன். நீங்க என்ன இந்த பக்கம்?
டீ வயலுக்கு போயிட்டு அப்படியே வந்தேன்டி.
என்னக்கா மாமாலாம் நல்லா இருக்காரா? மாமாவை பார்க்கவே முடியல, தீபாவளி அன்னைக்கு பார்த்தது.
அவர் எங்கடி வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருக்காரு.
அப்புறம்க்கா ஹரி ஸ்ரீல என்ன பண்றாங்க? ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா?
ஆ போயிட்டாங்கடி சின்ன பொண்ணு. அது என்ன உங்கள் நாத்து தீபாவளிக்கு வந்தா வீட்டுக்கு போயிட்டாளா?
அதை ஏன்க்கா கேட்குற? நானும் எங்கள் மாமியார் பிளான் மேலே பிளான் போட்டு பார்க்குறோம், அவளை வீட்டை விட்டு அனுப்ப முடியலக்கா. அப்படியே நங்கூர மாட்டேன் நச்சுன்னு உட்காந்துருக்கா வீட்லேயே.
என்னடி சொல்கிற?
அவளை நாங்கள் என்னென்னமோ சொல்லி பார்த்துட்டேங்க்கா. அவ சொல்கிறா, எனக்கெல்லாம் இந்த வெக்கம் ரோசம் இது எதுவுமே கிடையாது, நான் அப்படிதான் இருப்பேன், உங்களால் முடிஞ்சதை பாருங்க அப்படின்னு சொல்கிறாக்கா அவ.
என்னடி சொல்கிற? நாத்துனா நாத்துத. அப்படி சொல்லுங்கக்கா குஷ்பு அக்கா.
ஏ நாத்தே, நீ எங்க இந்த பக்கம்?
ஏன் வீட்டில இருந்து உங்களுக்கு மட்டும்தான் போர் அடிக்குமா? எங்களுக்கெல்லாம் அடிக்காதா? நாங்கெல்லாம் வாக்கிங் வரமாட்டோமா? நாத்துக்கு இருந்தாலும் வாய் குசும்பு கொஞ்சம் ஓவருதே. ஏக்கோ இது கூட இல்லைன்னா இந்த உலகத்துல எப்படிக்கா பொழப்ப ஓட்டுறது? அது சொல்றியா? அது என்னமோ உண்மைதான் நாத்து. வாய் இருக்க புள்ளதான் இப்பெல்லாம் பொழைக்க முடியும். சரி நாத்து, எப்போ ஊருக்கு போறதா உத்தேசம் உனக்கு? நான் எதுக்கு ஊருக்கு போகணும்? நான் என் அம்மா வீட்டில் தானே இருக்கேன். அடி நாத்து, உனக்கு கல்யாணம் கல்யாணம்னு ஒன்று பண்ணி உன் மாமியார் வீடு மாமியார் வீடுன்னு ஒன்று இருக்கு, உனக்கு தெரியுமா? நான் சந்தோஷமா இருக்கிறது இந்த உலகத்துல யாருக்குமே பிடிக்காது போலையே. போகலாம் போகலாம், மாமியார் வீடு எங்கே போக போகுது? அங்கே தானே இருக்க போகுது, போகிறப்ப போய்க்கலாம்.
இவளை திருத்தவே முடியாது.